Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. நாகர்கோயில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்று வரும் தொடர் பரப்புரை தெருமுனை கூட்டம் பதினொன்றாவது நாளாக ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வடக்கு சூரங்குடி சந்திப்பில் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜே எஸ் நவீன்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வடக்கு சூரங்குடி பகுதியை சார்ந்த பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர் மற்றும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
இனிவரும் காலங்களில் அதிகப்படியான வாக்குகளை செலுத்தி இந்திய தேசிய காங்கிரஸை வெற்றி பெற செய்வோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான இடங்களில் நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அவர்கள் நமது கூட்டணியை நசுக்கின்ற விதமாக இப்போது நமது கூட்டணி அரசில் அறிவித்துக் கொண்டிருக்கும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை நிறுத்துவதற்காக போராடி வருகிறார்கள். மகளிர் விடியல் பயணத்தை தடை செய்ய வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். நான் முதல்வர் திட்டம் மூலம் மாணவ செல்வங்கள் படி படிக்கிறார்கள். படித்து அவர்களுக்கு அரசு வேலையில் முதலிடம் கொடுக்கப்படுகிறது. அதை தடுக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். நமக்கு வரக்கூடிய நிதியினை குறிப்பாக அவர்களுக்கு மாநில எந்த மாநில அரசுகள் அவர்களுக்கு துணை புரியவில்லையோ, அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கவில்லையோ அந்த மாநிலங்களுக்குள்ள நிதியினை குறைக்கிறார்கள். விழிப்புடன் இருந்து வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெற்றிகரமாக நாம் வெற்றி கனியை விதைக்க வேண்டும். குறிப்பாக நாகூர் சட்டமன்ற தொகுதியில் பாஜகவின் எம் ஆர் காந்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அடுத்த முறை நமது கூட்டணி அரசு கூட்டணிக்கு எந்த வேட்பாளர்கள் நிறுத்துகிறார்களோ அவரை அதிகப்படியான வாக்குகளை பெற வைத்து வெற்றி பெற செய்ய வேண்டும். குறிப்பாக நமது சகோதரர்கள், சிறுபான்மை சகோதரர்கள் அதிகப்படியாக அனைவரும் சென்று வாக்களித்து நமது பகுதியில் உள்ள வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்கு நமது பங்கை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் உங்களிடம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வீடு வீடாக சென்று பிரச்சாரங்கள் செய்து காங்கிரஸ் பேரியக்கம் நமது கூட்டணி அரசும் செய்த சாதனைகளை விளக்கி அனைவரையும் வாக்கு சாவடிக்கு சென்று வாக்குகளை அளிக்க அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்து, தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று நாகூர் சட்டமன்ற தொகுதி நமது கூட்டணி வெற்றி பெற்றுங்கிற செய்தியோட நம்ம மீண்டும் மீண்டும் மக்களிடம் நம்ம செய்ததை சொல்லுவோம் சொல்லி இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.